வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 21/8/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை 10:45 11:45 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1:30 வரையும் ராகுகாலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:05 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு மணி 8:39 வரை துதிவி திதி. அதன் பிறகு திருதியை திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:23 வரையும் சதய நட்சத்திரம். அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 9:50 வரை தைத்துள கரணம். அதன் பிறகு இன்று இரவு 8:39 வரை கரசை கரணம். அதன் பிறகு வனிசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை 6:04 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று காலை 6:23 வரை சித்த யோகம். அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 6:23 வரை பூச நட்சத்திரத்திற்கும், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டியதில்லை, அச்சப்பட வேண்டியதில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகளில் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கனாவே சந்திராஷ்டமம் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்தந்த வேலையை அப்படியே செய்த வண்ணமே செய்யலாம். அதில் எந்த தவறும் இல்லை, தடையும் வராது, தவறும் நேராது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்திர யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. வாங்க இப்போ இன்றைய நாளுக்கான ராசி பலனை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்களா? மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களது புகழ் எட்டு திக்கும் பரவக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய புகழ் என்றோ செய்த சில விஷயங்களுக்காகவும் உங்களுடைய தனிப்பெரும் திறமையை வெளிப்படுத்துவதாகவும் இந்த புகழ் இருக்குங்க. 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருப்பதனால உங்களுக்கு இது ஆர்ப்பரிய புகழ். ஆமாங்க, தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும், அது வள்ளுவன் வாக்கு. அது மாதிரி உங்களுடைய முயற்சிக்கு தக்க பலனாக இந்த புகழ் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அரிய பல செயலை நீங்கள் செய்கிறதும் துரிதமாக செய்கிறது தான் காரணம். உங்களுடைய வங்கி பணி அல்லது அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரியால் இன்னைக்கு நீங்கள் புகழப்படுறது உறுதிங்க. மனதிற்கு சந்தோஷம் ஏற்படும். அதனால் குடும்பத்திலையும் சந்தோஷம் உண்டுங்க. மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைய நாள் கொஞ்சம் சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் போகுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, நடுநிலைமையாக இருக்கும் இன்னைக்கு. இப்படி ஒரு வரவுக்கும் செலவுக்கும் சரியாகவே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய குடும்ப தேவையை இன்னைக்கு பூர்த்தி செஞ்சிருவீங்க. அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியும் கிடைக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அன்பு செலுத்த ஒரு ஜீவன் புதியதாக உங்களுக்கு சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் 10ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருப்பதால் அந்த அன்பு புனிதமான அன்பு, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் அப்படின்னு வள்ளுவர் சொன்னதுனால இன்றைய நாள் உங்களுக்கு அன்புக்கு நீங்கள் கட்டுப்பட்டவராக மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மேலதிகாரிகளால் நீங்கள் கௌரவிக்கப்படுவதெல்லாம் இல்லாமல் அன்பு தொந்தரவாக இந்த வேலையும் செஞ்சிருங்க ஐஸு வச்சு உங்களை சிரமத்தில் வேலையை வாங்கிடுவாங்க.
ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் கரு நீல நிறங்க. இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு விவேகம் உதயமாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாதத்தன்மை பிரதிபலிக்கும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வழிவகையை தெரிஞ்சுப்பீங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சில விஷயங்களில் தடங்கள் ஏற்படுவதற்கான சூழல் அமையுங்க. அதனால் கவனக்குறைவாக எதையும் செய்யாதீங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்பட்டீங்கன்னா இந்த தடங்கள் தடை வந்து சேராது. அப்படி தடை உடைபடணும்னா நீங்கள் அருகில் உள்ள விநாயக பகவானை போய் மனதார வேண்டுனீங்கன்னா போதும். கோயிலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஆலமரம், அரச மரம், முச்சந்தி, குளத்தங்கரை எங்கேயும் பார்த்தா விநாயகர் இருப்பார். இந்த விநாயகர்னு இல்லை, ஏதோ ஒரு விநாயகரை நின்று ஏன்பா அப்படிலாம் செய்கிற ஒரு கேள்வி வரும். பிறைகள் எல்லாமே தகர்ந்துடும். அதனால் தடை உடைபடும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான செய்தி காத்திருக்கு உங்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபமும் பேரும் புகழும் கிடைக்கிறதுக்கான மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு யார் எப்படி என்பதை இன்னைக்கு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுப்பீங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல்நிலையில் இருந்த பிணி நீங்குவதாக இருக்கும். இன்னைக்கு அப்பா அது போது போ, ரிலீஸ் ஆகிட்டேன் ஆனால் ஒரு மன சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இந்த கடகராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஆயிரம் தான் இருந்தாலும் சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுத முடியும். அந்த சுவர்லேயே ஆட்டம் கண்டு போச்சுன்னா என்ன பண்ண முடியும்? அஸ்திவாரம் ஆட்டம் கண்ட மாதிரி உடல்நிலையில் பாதிப்புன்னா என்ன பண்ண முடியும்? ஆக உடல்நிலை இன்று உங்களுக்கு தேரக்கூடிய நாளாகவும் மனதுக்கு சுகமளிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்ப்புகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை, மூத்தோர்களின் ஆலோசனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டுங்க. ஆயுள்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி வருவதோடு அனுகூலமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுதுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எதிலையும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் இதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படும். பொறுத்தார் பூமியாழ்வார், பொங்கினவர் பொங்கினவர். ஆமாம், அது மாதிரி உங்களுடைய இந்த நாள் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிங்க, அமைதியாக கொஞ்சம் இருங்க. அமைதி தான் நல்லது, சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரை நீ கொஞ்சம் பொறுமையை கையாண்டிங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அருமையான நாளாகவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசைன்னா உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. இந்த மக நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு பெரிய சங்கடங்கள் எல்லாமே இன்னைக்கு நீங்கிடும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனதில் இருந்த நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவில் இருந்த தடை விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவைப்படுங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் ஸ்பீடாக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்னு நினச்சிட்டு அதிவேகமாக செய்கிறது, கொஞ்சம் நிதானம் இல்லாமல் செய்கிறது, யாரையும் எடுத்தம் கவிர்த்தன்னு பேசாமல் இன்றைய நாள் யோசித்து செயல்பட்டீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு மிகவும் நல்ல நாளாகவே அமையும். கன்னிராசி அன்பர்கள் கொஞ்சம் வேகம் உண்டு, ஆனால் விவேகமாக இன்னைக்கு செயல்படணும். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. இந்த உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சந்திப்பு நிகழக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எண்ணங்களில் இருந்த ஒரு துணிச்சல் இன்னைக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும் உங்களுக்கு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் சாதகமான செயல்களால் வெற்றி உங்களுக்கு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய செயல்திறன் காரணமாக நீங்கள் பெருமைப்படுத்தப்படுவீங்க. அதனால் உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, மனதிற்கேற்ற மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வீட்டிலையும் சரி, நிர்வாகத்திலையும் சரி, சென்ற இடம்லாம் சிறப்பு, நல்ல பெயர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் துளாராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க.
இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் இன்றைய நாள் மனக்கவலைகள் மாறக்கூடிய நாளாகவும் மனதிலே ஒரு புது தெம்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் வருத்தங்கள் நீங்கக்கூடிய நாளாகவும் சந்தோஷங்கள் தெரியக்கூடிய நாளாகவும் இருக்கும் இந்த நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி உங்களுக்கு இன்னைக்கு ஒரு நல்ல செய்தி டெலிஃபோன்லேயோ அல்லது கடிதத்திலேயோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வேலை உறுதிப்பத்திரம் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய வெற்றிங்க. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு காரிய வெற்றி. அதனால் மற்றற்ற மகிழ்ச்சி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய செயல்பாட்டில் இருந்த பின்னடைவு இனி வெற்றியாக மாறுவதற்கு இன்றைக்கு முதல் நாளாக அமையுது இந்த நாள். 4ஆம் இடத்திலே சந்திர பகவான். அதனால் உங்களுக்கு வெற்றி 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 மேல் வெற்றி. ஆமாங்க. விருட்சிக ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் மனைவியுடன் நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு புதிய சிந்தனையால் ஒரு விவாதத்தில் பங்கெடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அனுகூலமான செயல்களால் நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நல்ல ஒரு ஆதாயம் தரக்கூடிய பலனாக இருக்கும் அது. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் கிழக்கு. அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறம். அதிர்ஷ்டமான எண் 9ங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனையில் புதிய எண்ணங்கள் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றத்தால் ஏற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் கவனம் கவனம் கவனம், மிக கவனமாக இருக்கணுங்க. அதுவும் குறிப்பாக வாகனங்களில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கை வேண்டும், கவனம் தேவை உத்திராட நட்சத்திரத்தை அன்பர்களுக்கு. சரிங்களா? இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான நிறம் 9, வெண் மஞ்சள் நிறம், சிகப்புங்க சொல்லிட்டேன். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான உங்களுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாகவும் மனதிலே ஒரு புதிய தெம்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இது நாள் வரை நீங்கள் கொஞ்சம் சிரமத்தில் இருந்த உங்களுக்கு நம்மளாலேயும் முடியுங்கிற ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் செயல்பட ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் நீங்கள் 7:30லேருந்து தான் விடுபடுறீங்க. கிட்டத்தட்ட மகர ராசி அன்பர்கள் விடுபட்டாங்கன்னு சொல்லலாம்.
இன்னும் ஒரு 3-4 மாதம் அவ்வளோதான். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிடும். மகர ராசி என்பவர்களுக்கு மகத்தான வெற்றி காத்திருக்கு. அது பிறகு பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமான செயலால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல்களால் ஆதாயம் தரக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாதுங்க. செலவு செய்தே தீர வேண்டிய அவசியம் உண்டுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சி செஞ்சீங்கன்னா அதில் நல்ல வெற்றி பலன் உண்டுங்க. ஆனால் முயல் ஆமை அந்த காரணத்தால் தான் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பின்னடைவு இதெல்லாமே ஏற்படுது. முயன்றீங்கன்னா நீங்கள் எதான் ராஜா. ஆமாங்க, கும்பராசி அன்பர்கள் என்றுமே கோடீஸ்வரர். நான் அடிக்கடி சொல்லுவேன், அதுதான் உங்களுடைய முயற்சிக்கு மாபெரும் வெற்றி காத்திருக்குங்க. ஆமாம். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சாமர்த்தியம் வெளிப்படக்கூடிய மிக சிறந்த நாளாக அந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் முழு ஈடுபாடு இன்னைக்கு நீங்கள் காட்டுறதுக்கான வாய்ப்பு, உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் பலிதம் ஏற்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எந்த வேலை ஆரம்பித்தாலும் உடனே அது முடியறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மனதுக்கு நிறைவாக சந்தோஷமாக அது முடியறதுக்கான சான்சஸ் உண்டுங்க. சில விஷயங்கள் ஆரம்பித்தா லப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் எந்த விஷயத்தை துவங்கினாலும் அது சுமூகமாக உங்களுடைய ஆசைப்படியே நீங்கள் எப்படி முடிக்கணும்னு நினைச்சீங்களோ அதன்படியே முடியுங்க. அதுதான் மீனராசிக்கு அதுதான் பலன். இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. இந்த புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய செயல் காரணமாக உங்களுக்கு பெருமை வந்து சேரக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு காரிய ஜெயம் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும் இந்த நாளில். ஏன்னா கொஞ்சம் விரயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் முடிந்தவரை விழிப்புணர்வு தேவைங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை நிற்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.